பதினாலு வயசு Suryavanshi பீகார்லேருந்து வந்து இன்னைக்கு ஜெய்ப்பூரில் ஒரே நைட்டில் அவரோட ஹோம்ஒர்க் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் விட இன்னைக்கு அதிக ரெக்கார்ட்ஸ் அதிக ரெக்கார்ட்ஸ் யாரும் நினச்சி பார்க்க முடியாத ரெக்கார்ட்ஸை வச்சு அடித்து குஜராத் டைட்டன்ஸை திணற திணற வச்சிருக்கிறாரு. எஸ், அப்படி ஒரு அடி நீங்கள் அடிச்சிருக்கிறாரு. பட் இங்கேவே நான் எல்லாத்தையும் பேச போகிறதில்ல, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். பட் நான் இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கரை போட்டு அப்புறம் நான் பின்னாடி ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம் ப்ரிவியூவில் கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோவில். ஸோ அந்த வகையில் நம்ம இந்த மேட்ச்சில் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, யார் இந்த மேட்சை ஜெயிப்பா, அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் யார் அதிக விக்கெட் எடுப்பா அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் சரியாக பதில் சொல்லியிருந்தீங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க, சரியாக பதில் சொல்லியிருந்தாரு, நிறைய பேர் சரியாக பதில் சொல்லியிருந்தீங்க. அதில் நான் இவரை ஒருத்தவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீங்கள் CricAnandha அப்படிங்கிற இன்ஸ்டா ஐடிக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். ஸோ பரிசை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போது ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெயலலிதா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் ஜெய்ப்பூரில் நடந்து முடிஞ்ச Rajasthan Royals versus Gujarat Titans மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவில். கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு அந்த நோட்டெல்லாம் மூடி வச்சுட்டு vaibhav suryavanshi-யோட இன்னிங்ஸை மட்டும் இந்த வீடியோவில் பேசலாம். ஆமாம், அவ்வளோ இன்னைக்கு இருக்குது அவரோட இன்னிங்ஸை பற்றி பேசுறதுக்கு. பட் ஒரு விஷயத்தை நான் ஆரம்பத்தில் சொல்லிக்கிறேன். என்ன, அவர் இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியலையா? ஏன்னா இஷாந்த் சர்மா ஒரு பக்கம், ரிக்கி பாண்டிங்கையே ரெண்டாயிரத்தி எட்டில் ரூட் எடுத்தவர், அவரால் எதுவும் பண்ண முடியலையா? இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த மிடில் ஓவர்ஸ்லேயும் சரி ஒன் ஆஃப் the best பவுலராக எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணவராக இருக்கிற Prasidh Krishna, world's number one T twenty spinner, D டுவெண்ட்டியில் அவர் வந்து ஒரு கோட், அவர் ராஷித் கான் எதுவும் பண்ண முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு சூரிய சாய் கிஷோர் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இவரை விட இவரை விட vaibhav suryavanshi-யை விட கிரிக்கெட்டில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவங்களால எதுவும் பண்ண முடியலையா? என்ன பண்ணியிருக்கலாமே. ஃபீல்டில் வந்து ஜாஸ் பட்லர் தான் ஆக்சுவலி கேப்டன்சி பண்ணார்னு நினைக்கிறேன், I'm not wrong. But அவரும் எதுவும் பண்ணலையா? எந்த ஒரு மூவும் நடக்கலையா? ஒரு plan A, plan B, plan சிக்கு அதெல்லாம் எதுவுமே போகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட் எனக்கு ஒரே ஒரு தாட் மட்டும் மேட்ச் பார்க்கும்போது இருந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னா, அவங்க நிறைய ட்ரை பண்ணாங்க. ஸோ என்ன மாதிரியா பால்னா, குத் அவர் ஃபஸ்ட்டு பயமுறுத்த ட்ரை பண்ணாங்க. சின்ன பையன் அவனை பயமுறுத்துறன்னு ட்ரை பண்ணாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு எதிராக தான் போய் முடிஞ்சது. மேலும் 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 பேச கூட்டி கூட்டி போட்டாங்க. அது எல்லாம் எட்ஜில். ஏன்னா இந்த பையன் ஏன்னா இந்த பையன் அதாவது vaibhav suryavanshi வேற வந்து விடுக்கு விடுக்கு விடுக்குன்னு அடிக்கிறாரா, அப்படி விடுக்கு விடுக்குன்னு அடிக்கும் போது அவருக்கு நிறைய ரன்ஸ் தேர்ட் ஒன்லேயும் போச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த கல்லிலேருந்து தேர்ட் ஒன்லேயே நிறைய ரன்ஸ் எட்ஜிலேயே அவருக்கு சிக்ஸும் ஃபோருமா போயிட்டு இருந்துச்சு. ஸோ கண்ணை முட்டு சுற்றினார், நல்லா பவராக சுற்றினாரு ஒன்று. அப்புறம் அவருக்கு ஸ்லோயர் ரவுண்ட் போட்டாங்க, ஸ்லோயர் ரவுண்டும் போட்டு ட்ரை பண்ணாங்க, ஷார்ட்டாகவும் போட்டு பார்த்தாங்க.
திரும்பி வந்து அடிக்கிற மாதிரி போட்டு பார்த்தாங்க. எங்கேயாவது அடிக்கிற மாதிரி ஒரு பால் போட்டு ஒரு மிஸ் ஹிட் ஆகிற மாதிரி ஒரு ஃபுல் டாஸ் ட்ரை பண்ணாங்க. எல்லா வகையான பாலும் ட்ரை பண்ணாங்க. நல்ல பாலும் போட்டாங்க, கெட்ட பாலும் போட்டாங்க. அது அதில் எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா vaibhav suryavanshi மாட்டவே இல்லை. சிராஜ் கையிலேருந்து மட்டும் அடித்து ஒரு பால் ஒன்று ஃபோர் போச்சு இஷாந்த் சர்மாவோட ஓவரில். அதுவும் அதுக்கு முன்னாடி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தார். ஸோ vaibhav suryavanshi-யை இவங்க எடுக்கிறதுக்குள்ளேயே, vaibhav suryavanshi எப்படி எடுக்கலாங்கிறதுக்குள்ளேயே, ஐடியா கிடைக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மேட்சை முடிச்சாச்சு. ஏன்னா இவங்க அந்த பத்து ஓவரில் இருக்கும்போது நூற்றி ஐம்பது ரன் கிட்டத்தட்டலாம் வந்தாச்சு. ஒரு இரநூறு ரன்னை வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சுக்கிற அளவுக்கு ஒரு இன்னிங்ஸை வந்து இன்றைக்கி vaibhav suryavanshi ஆடி இருக்கிறாரு அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு எதுவுமே அதான் சொல்லலைங்க. இன்றைக்கி அவங்க நாள் இந்த Gayle வந்து நூற்றி எழுபத்தஞ்சு அடித்தார்ல, அந்த மாதிரி ஒரு நாளில் உங்களுக்கு புனே வாரியர்ஸ் இந்தியா பவுலர்ஸ்லாம் என்ன பண்ண முடியும்? வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். ஸ்பெக்டேட்டர்ஸ் கூட சேர்ந்து இங்கே வேடிக்கை தான் பார்க்க முடியும். இந்த பதினோரு பவுலர்ஸ்களும் அவர் அவுட் ஆகிட்டு போவாங்க. ஆனால் அவுட் ஆகிட்டு போகும்போது ஆல்மோஸ்ட் மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் vaibhav suryavanshi அவுட் ஆகும்போது மேட்ச் முடிஞ்சிருச்சு. பட் இன்னொரு பக்கம் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் ஸ்டார்ட் பண்ணார், அது சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவர் தான் இஷாந்த் சர்மாவையும் அடித்தார். சரி, இப்போது இது இது இதுக்கு நான் வந்து ஜெய்ஸ்வால்னா ஒரு பரிதாபம்லாம் கிடையாது. New ball Ishant Sharma left hander round the wicket, actually over the விக்கெட்டில் வரவர் எவரையும் ரவுண்ட் the விக்கெட்டில் வந்தாரு தெரில. மேபி இந்த பெரிய சைடு சின்ன சைடு அதை யோசிச்சாருன்னு தெரில. பட் ஒரு மாதிரி ஓவர் the விக்கெட்டில் வந்து அந்த நியூ பாலில் இஷாந்த் சர்மாவுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்விங் இருக்கும். பட் ஜெய்ஸ்வால் ஒரு ரெண்டு மூணு புடக்கு புடக்குன்னு புடனிலே வச்சு ரெண்டு அடி அடித்தார். அதுக்கப்புறம் சிராஜையும் அவர் தான் அடித்தார், பிரசித் கிருஷ்ணாவையும் அவர் தான் அடித்தார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால் கிட்ட ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடச்சது, ஒரு பஞ்ச் ஒன்று கிடச்சிது. பட் ஜாஸ் பட்லர் ஒரு கேட்ச் ஒன்று விட்டார். அங்கேருந்து இவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெய்ஸ்வால் அடித்ததுனால தான் இந்த பக்கம் vaibhav suryavanshi அடிச்சாரெல்லாம் கிடையாது. vaibhav suryavanshi ஆல்ரெடி அடிக்கிற முறையில் தான் இருக்கிறாரு, அடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மேட்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் இன்னொன்று ஜெய்ஸ்வால் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னார், ஸோ நெட்ஸ்லேயே இந்த மாதிரி தான் ஹார்டாக தான் அடிப்பாப்புல, ஸோ அதை நீங்கள் இங்கே பார்த்தீங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஹார்டாக இன்றைக்கி அடித்தார். ஹார்டாக அடித்ததுனால தான் மேட்ச் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சுது. பட் இந்த பக்கம் GT டோட்டலாக இன்றைக்கி க்ளூலெஸ், ஹெல்ப்லெஸ், எதுவுமே பண்ண முடியாதுங்க. அப்படி ஒரு இன்னிங்ஸ் இன்றைக்கி நடந்துச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி GT பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் போய் ஒன்று ஒன்று பண்ணணும். என்ன பண்ணுவாங்கன்னா இன்றைக்கி நடந்தது எல்லாத்தையும் மறந்துடணும், இன்றைக்கி கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்துடணும், ஓகேங்களா. பட் மற்றபடி அந்த பக்கத்தில் வந்து நீங்கள் கில்லோட பேட்டிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வழக்கம் போல் இந்த ஹண்ட்ரடை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்னிங்ஸ் ஒன்று இருக்குல்ல, அந்த இன்னிங்ஸை ஆக்சுவலி நீங்கள் விட்டுட்டு போனார். நல்லா இருந்துச்சு. ஒன்று ஸ்ட்ரைட் ட்ரைவ் ஒன்று ஆனார், மாதிரி லெக் சைடில் சிக்ஸஸ், அதாவது front of square behind the ஸ்கொயரில் நேராக லெக் சைடில் போய் விழுந்தது, மிட் விக்கெட்டில் அடிச்சதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சூப்பராக ஆனார். ஒரு பக்கம் சுப்மன் கில் கிட்ட இருந்தது. ஆக்சுவலி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பாலில் ஒரு ஃபிஃப்டி ஒன்று ஜாஸ் பட்லர் கிட்ட இருந்து ஒன்று அடிச்சார். அவர் ஹசரங்காவை நல்லா எப்படி சொல்கிறது குனியை விட்டு செம்ம அடி அடிச்சாரு. கிட்டத்தட்ட ஹசரங்காவை ஆஃப் சைட் லெக் சைடு சுற்றி காமிச்சிட்டே இருந்தார் ஜெய்ப்பூர் பிச்சை. கூட சாய் சுதர்ஷன் வழக்கம் போல் அவருக்கு ஒரு ஸ்டார்ட் ஒன்று கிடைக்கும். பட் ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்துகிட்டு போனார். அப்புறம் ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ண முடிஞ்சது. ஆனால் அது நல்ல டார்கெட்டாக இல்லாமல் ஆகினது vaibhav suryavanshi தான். பட் நீங்கள் கில்லோட பேட்டிங் நல்லா இருந்துச்சு. கில்லுக்கிட்ட இருந்து இது ஒரு ஹண்ட்ரடாக மாற்றிருக்கக்கூடிய ஒரு இன்னிங்ஸ் தான் அது.
இனி வரும் காலகட்டங்களில் பார்க்கலாம் அவர்கிட்ட இருந்து ஹண்ட்ரட். கண்டிப்பாக இந்த ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நாக் அவுட்ஸ்லேயோ பார்க்கலாமோன்னு எனக்கு தோணுது. அதுக்கான பாலத்தை தான் அவர் போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, இது கில்லு ஜிடி இந்த மேட்சோட அனாலிசிஸ் ஓவர். பட் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலவர்களெல்லாம் அரசவையில் போயிட்டு அரசங்கிட்ட பாட்டு பாடி பரிசு வாங்குவாங்கல்ல, அவங்களோட புகழை பாடி துதி பாடி வாங்கிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போது இதுக்கப்புறம் முழுக்க vaibhav suryavanshi அப்படிங்கிற பதினாலு வயசு பீகார் கிரிக்கெட்டர் இப்போ ஜெய்ப்பூரில் பிங்க் சிட்டியில் மினுக்கு மினுக்குன்னு மிளிர்ந்தாரே அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அண்ட் எஸ் அவரோட இன்னிங்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரடையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரடை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது எப்படி Gayle முப்பது பாலில் அடித்தார், இவர் முப்பத்தஞ்சு பாலில் அடிச்சிருக்கிறாரு. ஒரே மேட்ச்சில், அதாவது ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர் அடித்த இந்தியன் அப்படிங்கிற ரெக்கார்ட் இதுக்கு முன்னாடி முரளி விஜய் கிட்ட ரெண்டாயிரத்தி பத்தில் ஆர்ஆருக்கு அகேன்ஸ்டாக சென்னையில் டே மேட்ச்சில் அடித்தார். அந்த ரெக்கார்டை vaibhav suryavanshi இப்போ பிரேக் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவோட யங்கஸ்ட் கிரிக்கெட்டர் ஒருத்தவர் அடித்த ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் இதுதான், ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டியும் இதுதான் நினைக்கிறேன். இப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஹோம்ஒர்க்கை விட அசைன்மெண்ட்ஸை விட அதிக ரெக்கார்ட்ஸ், ரெக்கார்ட் நோட் எவ்வளோ எழுதுவார்லாம் தெரில, பட் அதை விட அதிகமான ரெக்கார்ட்ஸ் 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 இந்த பக்கம் vaibhav suryavanshi கிட்ட இருந்து இன்னைக்கு இந்த ரெக்கார்ட்ஸ் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு அவரோட இன்னிங்ஸு உங்க அன்னைக்கு க Gayle வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன் அடிச்சார்ல, பதினேழு சிக்ஸர்ஸ் அடிச்சிருந்திருக்காரு. அவர் நூறு ரன் அடிக்கும் போது அந்த அந்த பத்து பதினோரு சிக்ஸர்ஸ் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது சின்னசுவாமியில் அடித்தார். பட் இங்கே ஜெய்ப்பூரில் vaibhav suryavanshi ஸோ ஐபிஎல்ல ஒரு greatest hundred Gayle, fastest hundred Gayle அவரோட அந்த பக்கம் பார்க்கும்போது, பட் இந்த பக்கத்தில் நான் வந்து கிரிக்கெட்டோட, அதாவது காட் காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்லப்படக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் அவரோட சச்சின் டெண்டுல்கர் அவரோட பதினேழு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மான்செஸ்டரில் அவரோட ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் டெஸ்ட் ஹண்ட்ரட் அதை நான் பார்க்கல. பட் ஆனால் இங்கே பதினாலு வயசு vaibhav suryavanshi ஜெய்ப்பூர்லேருந்து வந்து ஐபிஎலோட ஐபிஎலோட ஹண்ட்ரடை அடித்ததை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் கண்டிப்பாக ஒரு ஐகானிக் ஒரு பிளேயராக vaibhav suryavanshi டிசிப்ளினாக இருந்து வரணும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி சொல்கிறலங்க, லெஃப்ட் ஹேண்டருக்கு சிராஜும் சரி இஷாந்த் சர்மாவும் சரி சரியாக சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனால் இன்னைக்கு சரியாக சிறப்பாக இஷாந்த் சர்மாவை vaibhav suryavanshi தான் நீங்கள் கவனித்து அனுப்புனாரு. ஒரு ஸ்கொயர் லெக்கில் ஒரு புல்லு ஒன்று அடித்தார், அவருக்கு குத்தி ஏற்றினாரு, ஒரு ஒரு மாதிரி குனிஞ்சிட்டு ஒரு புல்லு ஒன்று அடித்தார், பால் சர்னஸ் போயிடுச்சு. சி எனக்கு சூரியவன்ஷி ஆடும் போதெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், சூரியவன்ஷி ஆடும் போதெல்லாம் இந்த இன்னிங்ஸ் வந்து இப்போ முடிய போகுது அப்போ முடிய போகுது. ஏன்னா அன்னைக்கு சின்னசுவாமியா புவனேஸ்வர் குமார் அடித்தார், புவனேஸ்வர் குமார் ஸ்டெம்பை பார்த்து நேராக போட்டார்.
ஆ ஸ்டெம்பை பார்த்து யாரும் நேராக போடலையோன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக அவேராக இருந்தார். அப்படி ஃப்ரண்ட்ல ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பேக் ஃபுட் லைட்டாக அப்படி பெண்டு பண்ணிக்கிட்டு உடம்பே லைட்டாக பின்னாடி இழுத்துட்டு அவர் பாட்டுக்கு மழுக்கு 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 அந்த பதினாலாம் நம்பர் ஜெர்சியை போட்டுட்டு ஒரு யுவராஜ் சிங்கை கண்ணுக்கு முன்னாடி காட்டினதை நீங்கள் பார்க்கும்போது அடாடாடாடா டெலிஷியஸ்னு சொல்லலாம். இஷாந்த் சர்மா ஒரு புல் ஷாட் ஒன்று அடிச்சார். ஸ்லாட்ல ஒரு பால் ஒன்று போட்டார் இஷாந்த் சர்மா. எங்க வேணாலும் அடிச்சிருக்கலாம், கவர்ஸ்ல அடிச்சிருக்கலாம், சைட் ஸ்கிரீனுக்கு மேலே அடிச்சிருக்கலாம், லாங் ஆன்ல, லாங் ஆஃப்ல, மிட் விக்கெட்ல அடிச்சிருக்கலாம். பட் பால் போனது என்னமோ ஸ்கொயர் லெக்ல போய் விழுந்தது. அங்கே போயிட்டு கூரையை பொத்துக்கிட்டு விழுந்தது. அடுத்தது சிராஜ் ஒரு கேட்சை ட்ராப் பண்ணாரு மிட் ஆஃப்ல, அந்த பால் ஃபோர்ல விழுந்தது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ல அடிச்சாரு. அதுக்கப்புறம் எட்ஜு தேர்ட் மேன்ல சிக்ஸு சிக்ஸு ஒன்று போச்சு. அந்த ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரன்னு அடிச்சு முடிச்சாச்சு. இஷாந்த் சர்மா ரிக்கி பாந்திங்க அவரோட ஒரு பத்தொன்பது வயசுல ரூட் எடுத்தாரு. பட் இப்போ அந்த பதினாலு வயசு யங் பீகார் சூரியவன்ஷி இஷாந்த் சர்மாவை ரூட் அடிக்கின்றார். ஒரு லெஜெண்ட் இஷாந்த் சர்மாவை ரூட் எடுக்கிறாருன்னா வாஷிங்டன் சுந்தர் என்ன பண்ணாரு? அதான் சொல்றாங்க, எல்லாரும் அவர் எப்படியாவது அவுட் எடுக்கணுங்கிறதுக்காக ஷார்ட் பால்லாம் பாப்பா பால்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ குத்தி ஒரு ஷார்ட் பால் போட்டாரு, படுத்துக்கிட்டு சிக்ஸ் ஒன்று மலையர்னு ஒன்று வச்சாரு, ஷார்ட்டாக ஒன்று போட்டாரு, சிக்ஸ் ஒன்று அழகாக அடிச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் கவர்ஸ்க்கு மேலே ஒன்று அடிச்சாரு. அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசித் கிருஷ்ணாவோட ஒரு மூணு குயிக்கர் டெலிவரிஸ் இருக்கும். பிரசித் கிருஷ்ணாவுக்கு ஈகோ, என்னடா எல்லாரையும் அடிக்கிற, என்ன நீ அடிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு ஃபாஸ்ட் பாலர் ஒன்று போட்டார். பிரசித் கிருஷ்ணாவோட அந்த மூணு குயிக்கான பால்ஸ் அதுதான் அவருக்கு டைம் பண்ண முடியல. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையும் டைம் பண்ணாரு. ஒரு ஸ்லோயர் ஒன்று போட்டார், கரெக்டாக ஒரு லாங் ஆஃப்ல ஃபீல்டர் வச்சு போட்டார். நான் மாட்டிக்கிட்டாருன்னு நினச்சேன், ஆனால் காப்பாற்றுன்னு கர்த்தர் அப்படிங்கிற மாதிரி பிரசித் கிருஷ்ணாவை லாங் ஆஃப் மேலே அடிச்சாரு. லாங் ஆஃப் ஃபீல்டர் ஸ்பெக்டேட்டராக இருந்தார். அப்புறம் ராஷித் கானை நேராக அடிச்சார், சர் விருட்டுன்னு ஒரு நேராக ஒரு அடி ஒன்று அடிச்சார். கரீம் ஜனத் ஆயிரம் சொல்லுங்க, ஆப்கானிஸ்தானோட கிரிக்கெட்டர், எக்ஸ்பீரியன்ஸ் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் உள்ள வந்தார். முப்பது ரன்னோட அவர் welcome பண்ணாரு. ஒரு ஃபிளிக்கு ஒன்று அடிச்சாரு, போச்சு. கண்ணை மூடிட்டு சுத்தினாரு, எட்ஜி அது ஒன்று கல்லிக்கு மேலே வந்து போய் பறந்து போய் விழுந்து கவர்ஸில் வந்து ஒரு ஃபோர் ஒன்று விழுந்தது. அப்புறம் ஃபுல் டாஸ் பால் ஒன்று லெக் சைடில் அழகாக, அதான் எங்கே வேணாலும் அடிச்சிருக்காங்க அந்த லோ ஃபுல் டாஸை. ஆனால் கரெக்டாக ஃபுல் டாஸை லெக் சைடில் அடிச்சாரு. இந்த ஃபுல் டாஸு அப்படின்னு சொன்னது தான் ஜடேஜா அந்த ஃபுல் டாஸ் பாலை சிக்ஸ் அடிக்கவே மாட்டார். அப்புறம் இன்னொன்று, இந்த சீசனில் ஜடேஜா, விஜய் சங்கர், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இவங்களை விட அதிக சிக்ஸர் அடித்தவர் இந்த சிறுவன். அந்த ஃபுல் டாஸ் லெக் சைடில் சிக்ஸ் அடிச்சாரா, அதுக்கப்புறம் அவுட் சைட் ஆஃப் பால் ஒன்று ஃபோர் ஒன்று போச்சு. லெக் சைடில் திரும்ப ஒரு சிக்ஸு, செம்ம சிக்ஸு, பெரிய சிக்ஸு ஊடு கட்டி அடிச்சாரு கரீம் ஜன்னத்தை. அதுக்கப்புறம் ராஷித் கான லெக் சைடில் ஒரு சிக்ஸு ரிஸ்க்கு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அடிச்சாரு. அந்த சிக்ஸு போய் விழுந்தது முப்பத்தஞ்சு பால்ல. செகண்ட் ஐபிஎல்ஸ் Fastest HUNDRED அப்படிங்கிற ரெக்கார்டை படைத்தார் இந்த vaibhav suryavanshi. அவரோட முதல் ஐபிஎல் ஹண்ட்ரடையும் இந்த முதல் சீசன்லேயே அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த முதல் சீசன்லேயே, அதுவும் என்ன ரெண்டா மூணாவது மேட்ச்லேயே நினைக்கிறேன், மூணாவது மேட்ச்லேயே அவர் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் பலரோட கனவு. பல பேர் வந்து ஐபிஎல்ல பல சீசன் ஆடி அவங்களால ஹண்ட்ரட் அடிக்க முடியாமல் போயிருக்குது. பட் வந்த மொதல் சீசன்லேயே அதுவும் ஒரு மூணு மேட்ச்லேயே ஹண்ட்ரடு. சஞ்சு சாம்சன் கேப்டன் உட்காந்துட்டு பார்க்குறாரு, இல்லை என்னடா அது அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். பட் அவர் ஹண்ட்ரட் அடித்த உடனே ஒரு பக்கம் வீல் சேரில் உட்காந்துருந்தார் ராகுல் டிராவிட். அவர் எழுந்து நின்று கை தட்டினார். கால் வலிலாம் பறந்து போச்சு, வீல் சேரும் காணா போச்சு. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம், அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம், திருப்தி. ராகுல் டிராவிட், யங்ஸ்டர்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் பிரிக்க முடியாத ஒரு கலவையாக இருந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்படின்னா ஏஜ் is just நம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து வயசானவங்க யாராவது ஏதாவது ஒரு சாதனை பண்ணால் அவங்களுக்கு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி யங்ஸ்டர் ஒரு அடிக்கும் பொழுது, அது vaibhav suryavanshi மாதிரியான ஒரு பதினாலு வயசு பையன் ஐபிஎல் ஒரு எரனால, இன்டர்நேஷனல் எரனால சீனியர்ஸ் விளையாடக்கூடிய ஒரு அதிக பணம் புழங்கக்கூடிய ஒரு பிரான்சைஸ் லீகான ஐபிஎல்ல இப்படி ஆடும்போது, சி இது நீங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்ல எல்லாம் போனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் டீம்லேயே, ஏய் நீ சின்ன பையன்டா, அந்த பையன் பெரிய பையன், அவன் ஆடிட்டு போட்டோம், உனக்கு வயசு இருக்குடா, நீ ஆடலாம்டா, நீ வெயிட் பண்றா, ஏ என்ன உனக்கு என்ன வயசு பதினேழு தான் ஆகுது, நீ எப்படி எஸ்எஸ் ராஜில் ஆடலாம்னு ஆசைப்படலாம், நீ முதல்ல அண்டர் நைன்டீன் ஆடு, அவனுக்கு எஸ்எஸ் ராஜில் ஆடுறதுக்கு வழி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு இது நடக்கும். டிஸ்ட்ரிக்ஸில் இது பெரும்பாலும் நடக்கும். டிஸ்ட்ரிக்ஸில் நடந்தாலும் உன் ஊரில் நடக்கிற கிரிக்கெட்லேயே அது நடக்கும். இது நானும் கண் கூட பார்த்துருக்கிறேன். இது நம்ம பண்ற தப்புகளில் மிகப்பெரிய தப்புகளில், கிரைம்களில், குற்றங்களில் ஒன்று. சூரியவன்ஷியை ஒருவேளை அவங்கள கோச்சு அவங்க ஊரில், அப்புறம் அவங்க டிஸ்ட்ரிக்ஸில், அவங்க ஸ்டேட்டில் அப்படி யாராவது நினச்சிருந்தாங்கன்னா vaibhav suryavanshi இந்தியாவுக்கு ஆடி இருக்க முடியாது, ஐபிஎலுக்கு வந்திருக்க முடியாது, இன்னைக்கு நூறு அடிச்சிருக்க முடியாது. vaibhav suryavanshi யார் தெரியுமா? பாட்னால, பாட்னா தானே, பாட்னால பீகாருக்கும் மும்பைக்கும் ரஞ்சி டிராஃபி மேட்ச். அப்போ உங்க நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, யார் முன்னாடி வராங்களோ அவங்க தான் இன்னைக்கு ஆடுவாங்க அப்படின்னு. அங்கேயே ரெண்டு டீம் இருந்தாங்க. அதுல முன்னாடி வந்த ஒரு டீம்ல இந்த பக்கம் வைபவ் சூரியவன்ஷியும் ஒருத்தவர். அப்போ நீங்க நியூஸ் படிச்சிருக்கலாம், பதிமூணு வயசு பையன் ரஞ்சி டிராஃபி ஆடுறாரு பீகார்ல அப்படின்னு நியூஸ் படிச்சிருக்கீங்களா? அந்த பையன் யாருன்னா vaibhav suryavanshi. vaibhav suryavanshi அங்கேருந்து போய் அப்படியே இந்தியா போய் இந்தியாவில் அவர் ஆடி கலக்கி, இந்தியா ஏக்கெல்லாம் ஆடி கலக்கி இப்போ ஐபிஎல் ஆடிட்டு இருக்கிறாரு. கோடிகளில் மிதக்குகிறார் என்கிற தாண்டி இப்போ ரெக்கார்ட்ஸ்ல மிதக்கிறாரு. காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் அவருக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. வேற என்ன வேணும் சொல்லுங்க, போஸ்ட் போட்டிருந்தாரு, வேற என்ன வேணும் சொல்லுங்க. அப்புறம் Brian Lara, god of left hand கிரிக்கெட்டர்னு அப்படி சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு வகையில கடவுள் தான் கிரிக்கெட்ல. அவரு இவரை பத்தி இன்ஸ்டால ஒரு ரீல் போட்டிருந்தாரு, நான் என்டர்டைன் ஆயிட்டேன் இவரோட இன்னிங்ஸை பார்த்தேன். இதெல்லாம் இதெல்லாம் வைபவ் சூரியவன்ஷியவா கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அவர் ஹண்ட்ரட் அடிக்கிறதை பார்க்கும்பொழுதோ. இதெல்லாம் நிறைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் பார்த்துருப்பாங்க, நிறைய கோச் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நிறைய அண்ணன்மார்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. vaibhav suryavanshi மாதிரி ஊரில் ஒரு டேலண்ட் இருக்கான்னா அவங்க வெளியில் வர விடுறதுக்கு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்குங்க. ஓகே then, இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் ஆர்சிபி டாப்பில் இருக்கிறாங்க, மும்பை இந்தியன்ஸ் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, டிசி அப்புறம் ஜிடின்னு சொல்லி அவங்க ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்கிறாங்க. ஆர்ஆருக்கு இங்கிருந்து மேலே வருவாங்களா தெரியல, பார்ப்போம். பட் இப்போ ஆறு பாயிண்டோட இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு விக்டரி மூலமாக நெட் ரேட் பூஸ்ட் ஆகிருக்குது ஆர்ஆருக்கு, ஜிடிக்கு செம்ம அடி விழுந்திருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட நிறைவடைகிறது.
Suryavanshi-யை பற்றி நிறைய பேசியிருப்பேன். பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஸ்டெம்பில் போட்டிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸ்டெம்பில் ராஷித் கான் போட்டார், பட் ஆனால் அடிச்சிட்டாங்க, ஆடிட்டாங்க. ஆமாம், ஆடிட்டாங்கங்க. இன்றைக்கி எதுவும் இன்றைக்கி எதுவுமே நடக்கலை. ஒரு விஷயம் அதுதான் ஒர்க் அவுட் ஆகலை. பட் கன்சிஸ்டண்டாக ஸ்டெம்புக்கு அந்த லெங்க்த்தில் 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 போட்டிருக்கணுமே எனக்கு தோணுது. ஜெய்ஸ்வாலுக்கு பெரிய சல்யூட்டு. ரை ரியன் பராக் கடைசியாக வந்து அடித்தார், அதெல்லாம் மேட்சை முடிஞ்சு விடுங்க. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு ஒரு தோணிக்கிட்டே இருந்தது, எப்படியும் வழக்கமாக இவங்க ஓப்பனர்ஸ் அடிச்சிருவாங்க, ஆனால் கடைசியாக வந்து ஹெட்மேர்லாம் வந்து சொதப்பிடுவாரோங்கிற பயம் மட்டும் இருந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ரியன் பராக் ஆனதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு பயம் இல்லை. அப்புறம் பிரசித் கிருஷ்ணா ஒரு கேட்ச் ஒன்று விட்டாரு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த மேட்ச் ஜெயிச்சிருவாங்கன்னு. அப்புறம் ஜெய்ஸ்வால் தான் ஆரம்பத்தில் அடிக்க ஆரம்பிச்சார். திரும்ப சொல்லிக்கிறேன், ஜெய்ஸ்வால் தான் ஆரம்பத்தில் அடிக்க ஆரம்பிச்சார். ஒரு ஒரு டெம்போவை செட் பண்ணார் இந்த சேசிங்கை. அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவர் ஒரு மேட்ச் ஸ்ட்ரைக் அப்படியே அங்கே கொடுத்துட்டு நீ அடிச்சுக்க நீ அடிச்சுக்கன்னு கொடுத்துட்டு ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் வந்து பக்கம் அந்த ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் இன்னிங்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பட் ஆனால் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோடையும் ஆன மாதிரியும் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஓகே, then video நிறைவடைகிறது. பட் ஆனால் ஃபென்டாஸ்டிக்கான பேட்டிங் ஒரு சுப்மன் கில் கிட்ட இருந்து பார்க்க முடியுது, ஜோஸ் பட்லர் கிட்ட இருந்து பார்க்க முடியுது. இந்த பக்கம் சூரியவன்ஷி இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆன மாதிரி இருந்துச்சு. ஓகே, then video நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் vaibhav suryavanshi-க்கு, இந்த சுட்டி குழந்தைக்கு, இந்த சின்ன பையனுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்டாக ஏதாவது ஒரு பேர் ஒன்று வச்சுட்டு போங்க. ம் தென் ஓகே, வீடியோ நிறைய அடிக்கிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?